அவர் ஆண்கள் என்றாலே ஒவ்வாமை அவருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்கா? இவர் போட பேனர் பிளெக்ஸ் இதையே பந்தலா மாத்தி அதுல ஒரு நாலு நாலு அடி தான் நிக்க முடியும். அதுக்கு இருந்து இன்னும் நிக்க முடியாது. அந்த பந்தல் தட்டுது, மேல பேனர் தட்டுது. அதுல அவங்க சாப்பிட்டுக்கிட்டு பத்து நாட்களாக அவங்க வாழ்வாதாரத்துக்காக ஒரு கூட்டம் போராடிக்கிட்டு இருக்கு. யார் அவங்க? வெண்ணிலா கூட அழகா சொன்னாங்க, நாம சாப்பிட்டுட்டு பேப்பர் எடுத்து குப்பையில போட்டுறோம், வாழைப்பழத்தை எடுத்து போட்டுறோம். இதெல்லாம் தாண்டி பேம்பர்ஸ், சலம் சீல் வச்ச இந்த புண் போட்டு கவர், இதெல்லாத்தையும் தூக்கி போடுறோம். இதெல்லாம் மனிதர்களுக்கு தொடக்கூட முடியாது. அதை எடுத்து துப்புரவுப்படுத்தி அதை குப்பைத்தொட்டில போட்டு அந்த குப்பையை கொண்டு போய் பெருங்குடியிலையும் பள்ளிக்கரணையிலையும் போட்டு நீங்க நாலஞ்சு பேரை பார்க்க முடிஞ்சு நாலஞ்சு பேரோட கையும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அழுகி போயிருக்கு. யாருக்குமே அந்த கை உறை கிடையாது, முகக்கவசம் கிடையாது, காலுறை கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் இருந்திருக்கும், சென்னையில கடந்த பெருவெள்ளம் ஆர் கே நகருடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜான் எபினேசர் அவர் வந்துகிட்டு இருக்காரு. சாலையில தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு, மலம் ஜலம் எல்லாம் கலந்து போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு துப்புரவு பணியாளர், தூய்மை பணியாளர் கூட சொல்லி, நாய சீக்கிரம் பண்றா சொன்னாரா இல்லையா? இதுதான் இந்த இந்த ஆட்சியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் நடத்துகிற லட்சணம். அவனை பொறுத்த வரைக்கும் நாய், அவனை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாரும் நாய். ஆனா அவன் யாரு? இந்த சென்னை சிங்கார சென்னையாக இருப்பதற்கு காரணம் இந்த தூய்மை பணியாளர்கள். ஆனா என்ன சொல்லுவாங்க, நாங்க துப்புரவு பணியாளர் தான் இருந்துச்சு, அதை தூய்மை பணியாளர் நாங்க தான் பேர் வச்சோம். பேர் வச்ச நாய சோறு வச்சியா? பேர் வச்ச நாங்க தான் அரவாணிங்கிறத திருநங்கைன்னு மாத்தணும். அப்படி பேர் வைப்பாங்க, அழகழகா பேர் வைப்பாங்க. ஆனா அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்காங்க, என்ன நிலைமையில இருக்காங்க, அதை பத்தி எங்களுக்கு என்ன கவலை இருக்கு? இவங்களுக்கு அருந்ததிய சமூகத்தின் மீதோ பறையர் சமூகத்தின் மீதோ கோபம் வருத்தம் அவங்கள வந்து நசுக்கணும் அப்படிலாம் கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் பணம், அவ்வளவுதான் பணம். அண்ணன் சீமானவர்கள் பத்திரிகையாளர் சொல்றாங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் இந்த தூய்மை பணிக்காக ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஒதுக்கி இருக்கிறான். ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ஒரு ஆண்டுக்கு. தமிழ் இந்த சென்னை மாநகராட்சியில அதிகபட்சமாக பதினேழாயிரம் தூய்மை பணியாளர்கள் இருப்பாங்களா? அதிகபட்சம் பதினேழாயிரம் பேருக்கு மாத சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய் போட்டா கூட ஒரு மாசத்துக்கு ஐம்பத்தோரு கோடி வருதுங்க. முப்பதாயிரம் அதிகபட்ச சம்பளம் சொல்றேன். நாங்க ஆட்சிக்கு வந்தா குறைந்தபட்ச சம்பளமே இருபத்தஞ்சாயிரம் கண்ணன் சீமான் சொல்லிருக்காங்க எல்லாருக்கும். முப்பதாயிரம் சம்பளம் போட்டா கூட இந்த பதினேழாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு ஐம்பத்தோரு கோடி வருது. அப்ப ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட அறுநூறு கோடி வருது. ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி எவன் தாலியா இருக்கடா நீ ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி போடுற, எதுக்கு போடுற? அப்ப என்ன கமிஷன்? தனியார் முதலாளிட்ட கொடுத்தா டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து தேர்ட்டி பர்சன்ட் கமிஷன் எங்க போவோம்? சித்தரஞ்சன் சாலைக்கு போவோம்.
அது ஹம்மர் காராவும் ஃபார்ச்சுனர் காராவும் மரியா சொன்னது போல அது லேண்ட் குரூசர் காராவும் வெளியே வரும், ரேஞ்ச் ரோவரா வெளியே வரும், பெராரியா வெளியே வரும். அதுக்காகத்தான் ஏன் சேகர் பாபு துடிக்கிறாங்க? எல்லாரும் சேகர் பாபு ஏன் அவர் துடிக்கிறாரு? ரொம்ப பிரியம் போல இருக்கு அவருக்கு துப்புரவு பணியாளர் மேல ரொம்ப பிரியம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை கட்டியிருக்காங்க, யாரு போய் பார்க்கணும்? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டப்படுதுங்க, யாருக்கு போய் பார்க்கணும்? அந்த பேருந்து நிலையம் வரக்கூடிய கார்பரேஷன் அதிகாரி போய் பார்க்கலாம், தாம்பரம் மாநகராட்சி போய் பார்க்கலாம், துறை சார்ந்த அமைச்சர் பார்க்கலாம். இவரு என்ன நடந்துட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கா? இவரு இவரும் தனியா போய் பழக்கமே கிடையாது. அவருக்கு ஆண்கள் என்றாலே ஒவ்வாமை அவருக்கு. ஜோடியத்தான் போவாப்ல. பதினொன்றரை மணிக்கு போய் அந்த சொல்லிருக்கான், முதலமைச்சர் குடும்பத்துக்கு சாபம் விடுறீங்க, நீங்களா அவ்வளவு பெரிய ஆட்களா? இதே அதிமுக ஆட்சியா இருந்தா உங்களை ஒரே நாள் அடிச்சு விரட்டிருப்பாங்க, நாங்களால உங்களை போராட விட்டுருக்கோம். எப்படி போராட்டத்துடைய கோரிக்கை நிறைவேற்ற மாட்டாங்களா? உங்களை போராட விட்டுருக்கோம்ல, அதுவே நாங்க கொடுத்த மிகப்பெரிய ஜனநாயகம். இதோட மாநகராட்சி சார்ந்த மேயர் மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய மரியாதை அக்கா பிரியா பிரியா அவங்க சொல்றாங்க, நாங்க ஒண்ணும் அவங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திடலையே, இந்த சென்னை மாநகராட்சியில போராடுற அந்த பெண்களுக்கு கழிவறையை பயன்படுத்துற உரிமையை கொடுத்திருக்கோம். எப்படி கழிவறையை அவன் இல்லைன்னா அந்த கழிவறை நாரி போயிரும். நீங்க போற கழிவறை அவன் இல்லைன்னா நாரி போயிரும். அந்த கழிவறைய பயன்படுத்த உரிமையை கொடுத்திருக்கோம். இப்ப அது சொன்ன உடனே அது செய்தியா மாறி நாங்களாம் பேசணும்னு இப்ப நேற்று நைட்டு அதையும் இல்லையா, டாய்லெட் கூட யூஸ் பண்ணக்கூடாதுட்டாங்க. பத்து நாள் இந்த மக்கள் போராடி இருக்க சென்னையினுடைய மிகப்பெரிய முக்கியமான பகுதிகள் நாறிக்கொண்டிருக்கிறது.